ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக முப்பத்தி ஏழாவது சங்கீதம் பதினெட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார், அவர்கள் சுதந்தரம் என்றென்றைக்கும் இருக்கும்.
இந்த வசனத்தினுடைய முதற் பகுதியை பாருங்கள். உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆண்டவரை உத்தமமாய் பின்பற்றுகிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுடைய நாட்களையும் தேவன் அறிந்து வைத்திருக்கிறார். அவர்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் வந்தாலும், அவர்களுடைய வருங்காலங்களில் வேதனைகள் துன்பங்கள் வந்தாலும், ஒருவேளை ஒரு அழுகையின் பள்ளத்தாக்கு வழியாக போக வேண்டியிருந்தாலும் தேவன் அந்த நாட்களை எல்லாம் அறிந்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய வழிகளை அறியாமல் இருக்கும்போது, அடுத்து என்ன நமக்கு முன்னே இருக்கிறது என்பதை அறியாமல் இருக்கும்போது, இவைகள் எல்லாவற்றையும் அறிகிற ஒரு கர்த்தர் நமக்கு இருக்கிறார். உத்தமர்களாக நாம் காணப்படுவோமானால் தேவன் அவைகள் எல்லாவற்றையும் அறிந்து நமக்கும் அதை தெரியப்படுத்துவார், நம்மையும் ஜாக்கிரதைப்படுத்துவார். அடுத்த வசனத்துல பாருங்கள், அவர்கள் ஆபத்து காலத்திலே வெட்கப்பட்டு போகாதிருந்து பஞ்ச காலத்திலே திருப்தி அடைவார்கள். ஆபத்து காலத்திலே அவர்கள் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள், பஞ்ச காலத்திலும் அவர்கள் திருப்தியாயிருப்பார்கள். ஏன் தெரியுமா? உத்தமர்களாய் இருக்கிறபடினால். தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய பார்வையிலே உத்தமர்களாய் இருப்போம். நம்முடைய நாட்களை கர்த்தர் ஆசீர்வாதமாக மாற்றுவார். தேசமெங்கும் பஞ்சம் இருந்த போதும் எலியாவை போஷிக்கிறதற்கு கர்த்தர் உண்மையுள்ளவராய் இருந்தார் அல்லவா? அதே கர்த்தரை நாம் ஆராதிக்கிறோம். அவர் நம்மையும் நடத்துவார். ஆகவே கர்த்தரிடத்திலே உத்தம இருதயத்தோடு நடந்து கொள்வோம். நம்முடைய நாட்களை க்ஷேமமாய், சமாதானமாய், சந்தோஷமாய் ஆசீர்வதித்து நடத்துவார். மனரம்யமாய் முன்னேறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். உத்தமர்களின் நாட்களை நீர் அறிந்திருக்கிறீர். அவர்களுக்கு பஞ்சமோ அவர்களுக்கு இக்கட்டான சூழ்நிலைகளோ எது வந்தாலும் அவைகள் எல்லாவற்றிலும் நீர் காப்பாற்றி நடத்துகிறீர். உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்களை தெரிந்து கொண்ட இந்த பாதையிலே நாங்களும் உத்தம இருதயத்தோடு நடந்து கொள்ள வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும். அதன் ஆசீர்வாதங்களை அனுபவிக்க எங்களை நடத்தும்படி ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.